பிரபாகர் ராஜாவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, எந்த ஒரு குறையும் சொல்லவே முடியாது.
நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக சென்னையில் இருக்கிறேன் கூலி வேலையா. என் பொண்ணு ப்ளஸ் டூ எம்ஜிஆர் நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி செல்லமலை. என் பொண்ணு இந்த வருஷம் மூணாவது வருஷம் முடிக்கிறான். அவர் கையால் கொடுத்தா இது வரைக்கும் ஒரு ரூபா கூட பணம் கட்டல.
இப்போ இருக்கிற இதுலேயே வந்து ரொம்ப சின்ன பையன்றது பிரபாகர் ராஜா. ஆனால் இவர் குட் ஜாப்.
இந்த வீடெல்லாம் ரொம்ப இடிஞ்சு போய்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து பண்ணுங்க, நாங்கள் கட்டி தரோம். ஆனால் அதுக்கான முயற்சியெல்லாம் சொன்னாங்க, பண்ணாங்க, எல்லாமே எல்லாம் பிளானிங் வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி எங்களுக்கு மீட்டிங் போட்டு எல்லாமே சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ வரைக்குமே அது அந்த பிளானிங் பிளானிங்காக தான் இருக்குது. இது ஒன்று மட்டும் தான் ஏரியா மக்களுக்கு வருத்தமான ஒரு விஷயம் என்னென்னா இது ஒன்று தான். மற்றபடி வந்து எதுவுமே கிடையாது அவங்க மேலே.
பிரபாகர் ராஜாவை ஒரு குறை சொல்கிற அளவுக்கு கிடையாது. ஒரு குடும்பத்தில் எப்படி ஒரு பையன் பிள்ளையோ அந்த மாதிரி அவர் ஒரு பிள்ளைங்க.
வணக்கம் நேயர்களே. விருகம்பாக்கம் MLA திரு பிரபாகர் ராஜா அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, தொகுதியில் அவரை பற்றி என்ன சொல்கிறார்கள், மக்களிடத்திலே கேட்போம் வாருங்கள்.
சூப்பராக இருக்கு, எந்த ஒரு குறையும் சொல்லவே முடியாது. கரெக்டாக எல்லாருக்கும் எல்லாருக்கும் போய் பண்ணுவார், எல்லா பகுதியிலும் போய் பண்ணுவார்.
எல்லா தொகுதியில எல்லா பகுதிகளுக்கும்
இந்த இந்த இடம் தான் அந்த இடம் தான்றதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் அவரை பற்றி எதுவும் அவங்க சொல்றதுக்கு இல்லை, எதுவுமே கிடையாது.
எதுவும் இல்லையா அவர் பேர்ல?
அப்படி பண்றாரு. இனிமேல் வருவார், அவர் தான் கண்டிப்பாக அடுத்ததும் வருவார்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எது சொன்னாலும் கரெக்டாக முன்னாடி வந்து செய்கிறாரு. ஒரு ஃபோன் பண்ணோம்னா உடனே வந்து என்ன நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன இதாக இருக்குது, எல்லாமே தீர்த்து வைக்கிறாரு.
தொகுதியில் எல்லா
தொகுதியில் எல்லா பகுதியிலையும் இறங்கி வேணாம். அதே போல் கவுன்சிலரும் அப்படி தான். நான் எங்கள் கவுன்சிலரும் நல்லா ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா உடனே அடுத்த ஸ்பாட்லேயே வந்து நிற்பாங்க. நான் எந்த ஒரு மக்களுக்கு இது வரையும் எதுவும் செய்யாமல் இல்லை, எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன குறைகள் சொல்கிறோமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக
இந்த எலெக்ஷன்ல வந்து அவருக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தா இங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு
கண்டிப்பாக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு, ஜெயிப்பார்.
உண்மையை சொல்கிறேன், நான் கூலி தொழிலாளி, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தாலுக்கா. நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக சென்னையில் இருக்கிறேன் கூலி வேலையா. என் பொண்ணு ப்ளஸ் டூ எம்ஜிஆர் நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி, எம்ஜிஆர் நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி படித்தா. பிரபாகர் சார் ஐயா எம்எல்ஏ வந்து எந்த பெண்கள் வந்தாலும் சீட்டு எல்லாரும் கொடுத்தாகணும். செல்லமலை என் பொண்ணு இந்த வருஷம் மூணாவது வருஷம் முடிக்கிறான். அவர் கையால் கொடுத்தா இது வரைக்கும் ஒரு ரூபா கூட பணம் கட்டல. வருஷம் நாலாயிரம் கட்டணும், அது மட்டும் தான் கட்டிக்கிறேன். மாதம் தான் இந்த ஆயிரம் ரூபா பணம் என் பொண்ணுக்கு உண்மையே.
அவருடைய செயல்பாடுகள் திருப்திகரமா இருக்கா?
என் பொண்ணு கூட சேர்ந்த பொண்ணுலாம் ஒரு நூறு பேர் இருக்கும். எம்ஜிஆர் நகர் ஐசிஎஸ் மேல்நிலைப்பள்ளி அவருக்கு தொகுதி அது. பொண்ணுங்கெல்லாம் போச்சுங்க. செல்லாமல் ஒரு ஐம்பது டிக்கெட்டு அந்த அந்த இதெல்லாம் லெட்டர் கையெழுத்து போட்டு டக்கு டக்கு சும்மா சொல்லுவார். அவங்க படிச்ச ஏழை மக்களுக்கு கொடுத்தாரு.
ஆமாம், பிரபாகர் ராஜா.
பிரபாகர் ராஜா அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவர் செயல்பாடுலாம் நல்லா தான் இருக்குது. எல்லாம் மீட்டிங்கு வராரு, நல்லது கெட்டதெல்லாம் வந்து பார்க்குறாரு. ஏரியாவில் மழை வந்தால் வந்து பார்க்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து அவர் தான் வருவார்.
சரி சரி.
அடுத்தது அவர் தான் வருவார். மக்கள்லாம் நல்லா வந்து பார்க்குறாரு.
அடுத்த வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குமா?
அவருக்கு அவருக்கு தான் வாய்ப்பு. சீட்டு கொடுத்தாங்கன்னா அவருக்கு தான் வாய்ப்பு.
சரி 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 சரி. எல்லா பகுதிகளிலையும் அவருடைய
எல்லா பகுதியிலையும் போகிறாரு, எல்லா வார்டுக்கும் போகிறாரு, எல்லா கவுன்சிலரும் போய் கன்சல்ட் பண்ணுறாரு. லோக்கல் கவுன்சிலர்லாம் அவர் கீழே இருக்கிறவங்கள அதெல்லாம் பார்க்குறாரு.
சரி சரி
இப்போ இருக்கிற இதுலேயே வந்து ரொம்ப சின்ன பையன்றது பிரபாகர் ராஜா. ஆனால் இவர் குட் ஜாப், நல்லா படிச்சிருக்கிறாரு, நல்ல பையன், நல்லா ஓஹோன்னு பண்ணுறாரு. நம்ம விருகம்பாக்கம் தொகுதியோடைய எம்எல்ஏ இவரோட நீட்னஸ், ஆல் the best, நல்லா குட். அந்த சட்டமன்றத்திலே இருக்கிறதுலே சின்ன பையன், ஆனால் இவர் கிரேட் மேன்.
சிறப்பான செயல்பாடுகள்ப்பா. அவர் அவர் எல்லா விஷயத்துலையுமே நல்ல சிறப்பாக பண்ணுறாரு. இப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையுமே ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டுமே எல்லாருக்குமே பார்த்து மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்ற எல்லாத்தையுமே நோட்டீஸ் பண்ணி எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணுறாரு.
எல்லா பகுதிகளுக்கும் போறாரு.
எல்லா பகுதிகளுக்கும் போகிறாரு. அவர் வந்து தொண்டர்களோட தொண்டர்களாக அவர் நின்று ஒரு பொருட்களை எடுத்து கொடுக்கறத விட அவர் வந்து மேடையில் நின்று செய்ய மாட்டார், தொண்டர்களோட இருந்து செய்வார். அப்போனா மக்களோட மனநிலை நல்லா புரிஞ்சிட்டு இருக்காரு.
சரி சரி சரி. அடுத்த முறை அவர் வர்றதுக்கான வாய்ப்பு
நிச்சயமா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு மக்களோட நிலைமை என்னன்றதை தெரிகிறவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் அவர் மக்கள் வந்து அவங்க மேலே விருப்பப்படுவாங்க. ஸோ அதனால அவரை வந்து நிச்சயமாக வர வைப்பாங்க. ஏன்னா செயல்பாடுகள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறவங்கள வந்து அடுத்த தடவை வர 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 வைக்க மாட்டாங்க. அவர் நல்ல செயல்பாடுகள் இருக்கிறதுனால நிச்சயமாக வர வைப்பாங்க.
பிரபாகர் ராஜான்னு சொன்னாலே தங்கம் தாங்க. தங்கத்தையும் அவரையும் ஒரே கல்லில் வச்சு எடை போட்டாலும் அவர் தான் தங்கம். இப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பிரச்சனை ஃபோன் அடித்தா போகிறோம், அத்தனை மணிக்கு ஓடி வந்து அங்கே நிற்பார். எந்த ஒரு ஒரு சின்ன ரோட்டில் ஒரு பிரச்சனைங்க உடனே வாங்க, ஒரு பள்ளம் இருக்குது, ஒருத்தர் விழுந்துட்டாருன்னா அடுத்த நிமிஷம் அங்கே தான் நிற்பார். தொகுதி முழுக்க சுற்றி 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 வருவார். காலையில் எழுந்தார்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அவருக்கு இந்த ரவுண்ட்ஸ் பண்ணுறதே தான் வேலை. ஒரு இடத்தையும் விடுறது கிடையாது. இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி இருக்குது. தெற்கு பகுதி வடக்கு பகுதி ரெண்டு பகுதியிலையுமே எட்டு ஒம்பது, இந்த பக்கம் வந்து ஒம்பது ஒம்பது வட்ட செயலாளர், அந்த பக்கம் எட்டு வட்ட செயலாளர் இருக்கும். அதனால் அதனால் ரெண்டு பக்கமே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பார். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அவரால். அவர் அவரை மாதிரி ஒரு ஆளை இனிமேல் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. எனக்கு திரும்ப மறுபடியும் அவர் தான் எம்எல்ஏ வருவார், அவர் தான் கொடுப்பார் சின்னவர். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா சின்னவர் கூடவே இருந்து நல்லா வேலை செய்கிறாரு, கூட்டு வர்றாரு, கூட்டு போகிறாரு, எல்லா இடத்துக்கும் போகிறாரு வர்றாரு. அவரை அவரை பற்றி யாரை வேணால் கேளுங்க, ஒருத்தர் ஒரு சின்ன குறை கூட சொல்ல மாட்டாங்க. எப்போ கூப்பிட்டாலும் ஓடி வருவார். எந்த ஒரு ஒரு சாவா இந்தாங்க ஒரு ஐயாயிரம், ஒரு உடம்பு கீழே விழுந்துட்டாங்களா இந்தாங்க ஒரு மூணாயிரம், இந்த சும்மா லேசாக காலில் அடிபட்டது மூணாயிரரூவா கொடுத்து அனுப்பிச்சாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசான ஒரு நல்ல மனுஷன். நான் சின்ன பையனாக இருந்து இருக்கிற எம்எல்ஏங்களே அவர் தான் சின்ன வயசு எம்எல்ஏ.
இந்த வாட்டியும் கூட நல்லா நிறைய ஓட்டில் அவரை நிற்க வச்சால் அவரை நிற்க வைப்பாங்க. அவரை நிற்க வச்சா அவருக்கு வேணுங்கிற ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. அதில் எந்த மாறுபாடும் கிடையாது, கருத்தும் கிடையாது. அவரை மாதிரி ஒரு ஆளை எங்கேயும் பார்க்க முடியாது. சாதாரண மனுஷங்களோட மனுஷங்களாக இருப்பார். ஒரு ரொம்ப மிடுக்கா கிடுக்கா அந்த மாதிரி வேட்டி கீட்டி கட்டிட்டுலாம் கிடையாது. ஒரு பேண்ட்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு சாதாரண. அதனால அவர் மேலே தம்பின்னு தான் கூப்பிடுவோம். இந்த பக்கம் அப்படி போனார்னு வச்சுங்களேன், காரை அப்படி இங்கே நிப்பாட்டி அக்கா அப்படின்னு கூப்பிட்டு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு தான் போவார். அப்படி ஸ்பீடாக போயிட்டாருனாக்கா நான் ஃபோன் பண்ணேன்னு வச்சுங்க, அக்கா கோச்சுக்காதீங்க, ஒரு அவசரமான வேலை போயிட்டுருக்கேன் அப்படிம்பாரு. அது என்ன மாதிரி மனசு, திரும்பி வரும்போது நின்று என்னை பார்த்து பேசிட்டு போவார். பிரபாகர் ராஜாவை ஒரு குறை சொல்கிற அளவுக்கு கிடையாது. ஒரு குடும்பத்தில் எப்படி ஒரு பையன் பிள்ளையோ அந்த மாதிரி அவர் ஒரு பிள்ளைங்களுக்கு.
வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட அவங்க வந்து இறங்கி வேலை செய்கிறாருங்க.
ம் ம்
அதிலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. எங்கள் தொகுதி எம்எல்ஏவை பற்றி எந்த குறையும் சொல்கிறதுக்கு அளவுக்கு எதுவுமே இல்லை.
ம் ம்
நாங்களும் வந்து வியாபாரி சங்கத்தில் தான் இருக்கோம்.
ம்
நடப்பாதை வியாபாரிகளுக்கு நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி சரி
அது அவங்க எந்த குறையும் பண்ணலை.
சரி சரி.
எங்கள் வீட்டு நாங்கள்லாம் வண்டி தள்ளுறவங்க வீட்டுக்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே கலந்து நீங்கள்லாம் நல்லபடியாக வாங்க, நீங்கள்லாம் நல்லா இருங்க அப்படின்னு நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஆ ஆ சரி சரி.
அவரெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. இவரு பொறுத்தளவுக்கு எந்த குறையும் எங்களுக்கு சொல்லலை.
எம்எல்ஏ
எம்எல்ஏ பொறுத்தளவுக்கு எதுவும் சொல்லலை. வணிகர் சங்கத்துலேயும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. நீங்கள் நல்லபடியாக வண்டி ஓட்டுங்க, நல்லபடியாக பொழைங்க, யாருக்கும் டிஸ்டர்ப் கொடுக்காதீங்க, நல்லபடியாக இருங்கன்னு தான் இதுவரையிலையும் வண்டி ஓடுது.
ம் சரி சரி
என் பொண்ணு மேரேஜுக்கும் வந்தார்.
ம்
நீங்கள் நேரடியாக சொன்னாலும் சரி நல்லபடியாக நடத்தி தந்தாங்க.
சரி.
எந்த குறையுமே இல்லை.
மீண்டும் அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அந்த தொகுதியில எம்எல்ஏவா?
இல்லை சார், அவர் செஞ்ச வரலையும் நல்லது தான் செஞ்சிருக்கார்.
ம் ம்
நான் வந்து என்னுடைய கட்சி வேற, அவ அவருக்காக நாங்கள்லாம் இறங்கி வேலை செஞ்சு அவரை ஜெயிக்க வச்சோம். எங்கள் வணிகர் சங்கத்துக்கு எங்களை மாதிரி சிறுபான்மை வியாபாரிகள் சங்கம், இப்போவும் நான் வணிகர் சங்கத்தில் தான் இருக்கேன்.
ஓ ஓ ஆ ம் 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 ம்
சிறுபான்மை வியாபாரி சங்கத்திலேருந்து ஏதோ நம்மளுக்கு வந்தால் எல்லாருமே ஏதோ வியாபாரம் பண்ணலாம், ஏதோ ஒரு ஒருத்தர் சொல்ல, இப்போ கூட ஒருத்தர் வந்தார், நான் நினச்சா நீ எல்லாம் அங்கே வண்டியே போட முடியாது அப்படின்னு கூட சொன்னார்.
ம் ம் ஓ ம்
இப்போ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நடந்தது. ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது.
ம் ம் ஆ ஆ ஆ
அதுக்கான சாட்சியெல்லாம் என்கிட்ட இருக்குது. எங்கள் எதிர்க்க உள்ளவங்களே இருந்தாங்க. சார், அப்படிப்பட்ட பவராக இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்களும் அப்படி கூட பவரானவங்களை தான் எதிர்பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஏன்னா அப்படி தானே சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் வண்டியே போட முடியாது, வியாபாரமே பண்ண முடியாது, நீங்கள்லாம் தொழில் பண்ண முடியாதுன்னு சொல்கிற ஒருத்தர் இருக்காருன்னா அவங்களெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம்
அப்படி தான் நம்ம இது பண்ணுறோம்.
ம்
அதனால் பிரபாகர் ராஜா அவங்க வந்து அருமை நண்பர்.
சரி.
நான் கட்சிங்கிறது வேற, புரியுதுங்களா? அவர் அருமை நண்பர் சார்.
இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்து எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்குமே அவங்க மேலே வந்து ஏரியாவில் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம்ஸ் என்னென்னா, அது அவங்களோட ப்ராப்ளம் இல்லை, எம்எல்ஏவோட ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அதுக்கான ஸ்டெப்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுக்கலாங்கிறத எங்களோட, ஏன்னா இந்த வீடெல்லாம் ரொம்ப இடிஞ்சு போய்கிட்டு தான் இருக்குது.
ஓ சரி சரி.
நீங்கள் வந்து பண்ணுங்கள், நாங்கள் கட்டி தரோம். ஆனால் அதுக்கான முயற்சியெல்லாம் சொன்னாங்க, பண்ணாங்க, எல்லாமே எல்லாம் பிளானிங் வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி எங்களுக்கு மீட்டிங் போட்டு எல்லாமே சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ வரைக்குமே அது அந்த பிளானிங் பிளானிங்காக தான் இருக்குது. இன்னும் வந்து செயல்பாட்டுக்கு வரவே இல்லை.
செயல்பாட்டுக்கு வரல.
அது அவங்களோட மிஸ்டேக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா கவர்மெண்ட் வந்து பட்ஜெட்டில் அவங்களுக்கு நிதி ஒதுக்குனா அவங்க பண்ணணும். ஆனால் எங்களோட இதில் இன்னும் இவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக அவங்களுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்து கொ சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது பத்து தடவை சொன்னாங்க, ஒன் டைமாவது அதை எடுத்துக்குவாங்க.
இன்னும் அழுத்தம்
ஆனால் அவங்களும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, சொல்லலைன்னா நம்ம சொல்லலாம் முடியாது. பட் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக அவங்க இன்னும் ஃபோர்ஸ் பண்ணால், இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணால் அவங்களுக்கு, ஆனால் எங் எங்கள் ஏரியாவில் அவங்களுக்கு செல்வாக்கில் இன்ன வரைக்கும் என்ன எந்த குறையும் இல்லை.
இன்னும் கொஞ்சம் கூட
ஆனால் தண்ணியெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. தண்ணியெல்லாம் பிரச்சனை இல்லை. கரண்டு என்ன எந்த டைமும் எங்களுக்கெல்லாம் போகிறதெல்லாம் கிடையாது.
மழைக்காலத்துல எல்லாம் பிரச்சனை இல்லாம
எல் அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எந்த குறையுமே அவங்களால சொல்லவே முடியாது.
ம்
எங்களுக்கு இருக்கிற ஒரே ப்ராப்ளம் இது ஒன்று தான். அதுக்கானது முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. பட் இன்னைய வரைக்கும் அது ஒரு தீர்வு வரல.
நடக்கல. ம்
அதுதான் வருத்தமான ஒரு விஷயமே தவிர மற்றபடி அவங்களோட ஆட்சியில் எல்லாருமே நல்லா இருக்காங்க. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போய் இன்வைட் பண்ணேன், எல்லாருமே வந்தாங்க.
ம்
அவங்க அவங்க கூட இருக்கிற எல்லாருமே வந்தாங்க. வந்து எல்லாம் வாழ்த்துனாங்க, எல்லாம் பண்ணாங்க. இப்பயுமே எதுவும் ஒன்றுனா எங்கே பார்த்தாலும் கூட எப்படிம்மா இருக்க அப்படின்ற அந்த அளவில் தான் இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க.
ம்
அதனால் குறையெல்லாம் ஒன்றும் கிடையாது,
எல்லாரு கூடயும் அப்படிதான் சார்.
குறையுமே இல்லை. ம்
குறையெல்லாம் எதுவுமே கிடையாது.
நம்ம கூட மட்டும் இல்லை, எல்லா ஏழை மக்கள்.
இது ஒன்று மட்டும்தான் ஏரியா மக்களுக்கு வருத்தமான ஒரு விஷயம் என்னென்னா இது ஒன்று தான்.
இது
மற்றபடி வந்து எதுவுமே கிடையாது அவங்க மேலே.
ம் சரி சரி.
மற்றபடி எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்குது, ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவரோட தொகுதி எம்எல்ஏ வந்து மிக சிறப்பாக வேலை பார்த்துட்ருக்கிறாப்புல.
ஆ
அதாவது சட்டமன்றத்துலேயே ஆகட்டும், மற்ற பொது இடங்கள்லேயே ஆகட்டும் வந்து மக்களோட பணியை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவரால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறாப்புல.
சரி. ம்
ஏன்னா ச பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் நகரில் இபி லைன் மாற்றி கொடுக்குறது, இந்த அண்ணா மெயின் ரோட்டில் வந்து ரோடு ரொம்ப நாள் பிரச்சனைலாம் இருந்தது, அதெல்லாம் வந்து அவர் சரி பண்ணி கொடுத்துருந்தாப்புல.
ம் ம் ம்
அது இந்த அதே மாதிரி இந்த டபுள் டேங்கு கிட்ட ஒரு தண்ணி பிரச்சனை இருந்தது.
ம் ம்
அது ரொம்ப நாளாக மழை பெஞ்சாலே வந்து கேகே நகர் தான் ஹெட் நியூஸில் வந்துட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்போ வந்து அந்த பிரச்சனைலாம் வந்து ரொம்ப முழுமையாக இல்லாமல் வந்து எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் அவரால் முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
சரி. எல்லா பகுதிகளுக்கும் போய் வேலை.
ஆ எல்லா பகுதி விருகம்பாக்கம் தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவரோட கால் படாத இடமே இருக்காது.
ஓ ஓ
அந்த மாதிரியான ஒரு தெருவுக்குள்ளே சந்துக்குள்ளே அவரால் நடந்து போக முடியல அப்படின்னா கூட ஒரு பைக் எடுத்துகிட்டாவது போய் அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்ற மாதிரி இறங்கி பார்த்துட்டு அவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாப்புல.
ம் ம்.